திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையம் அருகே இருபத்தி நாலு மணி நேரம் பரபரப்பாக இயங்கக்கூடிய சாலை ஒன்று BSNL அலுவலகம் ஒன்று இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது அருகில் இருக்கிற அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து அலுவலகம், அது மட்டும் இல்லாமல் சுகாதார நிலையமே வந்து இருக்குது. BSNL அலுவலகம் வந்து இரவு நேர பணியாளர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் திடீர்னு மின்கசிவு காரணமாக BSNL அலுவலகம் வந்து கீழ்த்தளம் தீப்பற்றி எரிஞ்சிருக்குது. முக்கியமாக இதில் வந்து எக்கச்சக்கமான புகைச்சல் வருவதை பார்த்திருந்த இரவு நேர வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து தீயணைப்புத்துறைக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் முன்பாக வந்து தீயணைப்பு வளாகம் வந்து நின்றுருக்குது. முக்கியமாக வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் வந்து பயங்கரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தரத்தில் உள்ள ஏசி, கம்ப்யூட்டர், அப்புறம் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டிவி, இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக பணம் என்ற மிஷின், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சேதம் அடைஞ்சிருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரவு நேரத்தில் முக்கிய அதிகாரிகள் யாருமே இல்லாததுனால சேதம் வந்து எந்த அளவுக்கு க இருக்குது அப்படின்றத அந்த மதிப்பு வந்து கணக்கிட முடியல அப்படின்ற மாதிரிமே வந்து இரவு நேர பணியாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி BSNL அலுவலகத்தில் முக்கியமான தொலைத்தொடர்பு சாதனங்கள் பாதிக்கப்படவில்லை அப்படின்னுமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.